இன்னல் அப்ரார லஃபீ நஈம். இப்ப இந்த நல்லவங்க மௌத்தா போனதுக்கு அப்புறம் எங்க இருப்பாங்க தெரியுமா? மேலான சொர்க்கத்துல, ஃபீ ஜன்னாத், சொர்க்கத்துல இருப்பாங்க. நயீம் என்றால் நயீம் என்று சொல்லக்கூடிய ஒரு சொர்க்கம் இருக்குது. இன்பமே இன்பம் தான். சுபஹானல்லாஹ். இன்னல் அப்ரார லஃபீ நயீம். எப்படி இருப்பாங்க? அல்லாஹ் சொல்றான் அடுத்த ஆயத், அலல் அராஇகி யன்துரூன். அப்படி சாய்ந்த புட்டுவங்கள் இருக்குமே, இந்த கட்டில்கள்ல சாஞ்சு இப்படி வைக்கிறேன், அப்படி சாஞ்சு கொண்டு அப்படி சொர்க்கத்தை பார்த்து கொண்டு இருப்பாங்க. நிம்மதியே நிம்மதிதான். ஹதீஸ்ல வருது 33 வயசு என்று ரிவாயத்துல வந்து 33 வயசு தான். சுபஹானல்லாஹ். அவர் சந்தைக்கு போயிட்டு வருவார். இன்ன ஃபில் ஜன்னத்தில் லசூகா. சந்தைக்கு போயிட்டு வந்தா மனைவிமார்கள் இவங்க இருப்பாங்களே, இவங்க சந்தைக்கு போயிட்டு வருவாங்க. சந்தையும் மீக்கி சொர்க்கத்துல சந்தைக்கு போயிட்டு வந்துட்டா மனைவியை பார்த்து இவங்க சொல்லுவாங்களா, என்னப்பா என்ன செஞ்சீங்க, நாங்க சந்தைக்கு போக கூட இவ்வளவு அழகாயிட்டீங்க. லகதிஸ்தத்தும் ஹுஸ்னன் வ ஜமாலா, ஏன்ப்பா இவ்வளவு அழகாயிட்டீங்க, என்ன செஞ்சீங்கன்னு கேட்பாங்களாம். இது புகாரி முஸ்லிம் வருது, ரியாலு சாலிஹீன்ல ஹதீஸ் வருது. தஃசீல் எழுதுறாங்க, சந்தைக்கு போயிட்டு வந்தா என்ன செஞ்சீங்க, என்ன போட்டீங்க, இவ்வளவு அழகாயிட்டீங்க. இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்களாம் மனைவிமார்கள், எங்களே விடுங்களே, லகதிஸ்தத்தும் ஹுஸ்னன் வ ஜமாலா பாதனா, எங்களே விடுங்க, நீங்க என்ன செஞ்சுட்டு வந்தீங்கன்னு கேட்பாங்களாம். அவ்வளோ அழகா ஆண்கள் இருப்பாங்களாம். சந்தைக்கு போயிட்டு வந்தா இந்த துனியாட சந்தை இல்லை, அதெல்லாம் ஊத்தே ஆயிக்கும். சந்தோஷமா இருக்கிறவங்கள பாருங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அவருக்கு, தலை வருத்தம், இல்லாட்டி எங்க சரி ஆக்சிடென்ட், இல்லாட்டி என்ன சரி நோய், இல்லாட்டி என்ன சரி பிரச்சனை. துனியாவுடைய இன்பம் இன்பம் இல்லை. அல்லாஹ் அக்பர். சாஞ்சு கொண்டு பார்த்து கொண்டு இருப்பார். எவ்வளவு அழகான வாழ்க்கை. சாப்பிடுவாரு, ஹதீஸ்ல வருது, சாப்பிடுவாரு, குடிப்பாரு, மலம் கழிக்க மாட்டார், சிறுநீர் இல்ல, சும்மா ஏப்பம் கொண்டு போ, மிஸ் கஸ்தூரிய வாசமா போகும். எவ்வளவு பெரிய பாக்கியம், நிரந்தரமான வாழ்க்கை. சும்மா இங்கெல்லாம் 60-70 வயசு இல்ல, 100 வயசு வாழ்ந்துட்டா என்ன இன்னும் போகலையான்னு கேக்குறாங்க. 90 வயசு தாண்டினோன்னே இன்னும் ஒன்னும் போகலையா, போற டைம் வரலையான்னு கேக்குறாங்க. அப்படியான காலம் தான் நீங்க. அங்க அப்படி இல்ல. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். சாப்பிடுவாரு, குடிப்பாரு, ஒரு ஏப்பத்துல அது மிஸ்க் கஸ்தூரியுடைய வாசமா போகும். சளி இல்ல. ஒரு எந்த அளவுக்கு வந்திருக்கின்றா, ஒரு மனசை நோடிக்கிற எந்த வார்த்தையும் கேட்க மாட்டார். அங்க போம்பு அடிச்சுக்குது, பலஸ்தீனுடைய மக்களுடைய கேட்க போல கல்பு எப்படி துடிக்குது, எவ்வளவு அழுவுது கல்பு, 3 நேரம் தண்ணியோட இருக்கிறாங்க. இந்த செய்தி கூட அவங்களுக்கு கேட்கப்படாது. சொர்க்கவாசிகளுக்கு சொல்லப்பட்டது, இன்னலக்கும் அந்த தசிஹு, நிம்மதியாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, நோயே இல்லை உங்களுக்கு. ஒரு ஆட்டை கொண்டாந்து அறுத்து மௌத்த அறுக்கிறத போல மௌத்த அல்ல ஆட்டாக ஆக்கி அறுத்து போட்டுருவான், மௌத்தே இல்லை.
மௌத்தே இல்ல. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் பார்ப்பான். கடைசியா போற சொர்க்கவாதி அவர் போயிட்டு பாப்பாராம், சொர்க்கத்துல ஃபுல்லா நிறைஞ்சிருக்குதே. புகாரி முஸ்லிம்ல வர ஹதீஸ், ஃபுல்லா நிறைஞ்சிருக்குதே. அதான் சொல்ல, இல்லப்பா நீ போயிட்டு பாரு. இல்லையா அல்லா, நீ பரிகாசம் செய்யறாயோ தெரியாது. நபியோங்க ஹத்தா பதத் நவாஜிசுஹு, நபியோங்களோட கடைவாய் பல்லு விலகுற அளவுக்கு சிரிச்சிட்டாங்க. இவர் சொன்னார், யாரெல்லாம் நீ என்னைய பரிகாசம் செய்யற, நீ அரசனா இருக்கிறாய், நான் போனா எல்லாம் ஃபுல்லா நிறைஞ்சிருக்குதே, சொர்க்கம் எல்லாம் ஃபுல்லா இருக்குதே. இல்லப்பா நீ போயிட்டு பாரு. திரும்பவும் அப்படியே வந்து சொல்லுவார். அல்லாஹ் சொல்லுவானா, துனியா இருக்கிற துனியா, எங்கட நாடு ஸ்ரீலங்கா இல்ல, இந்தியா இல்ல, சைனா இல்ல, பெரும் பெரும் நாடுகள் போல இல்ல, ஒரு துனியா அதை போல 10 மடங்கு உனக்கு சொர்க்கம் தாருன்னு சொல்லுவான். கடைசியா போறவர் எப்படி இருக்கும்? சுபஹானல்லாஹ். ஒரு முத்து, எல்லாம் வாரத்தை தான் சொல்ற, ஒரு முத்து, ஒரு முத்த தனியா அல்லாஹ் கொடைஞ்சி சொர்க்கமா வச்சிருக்கான். அதனுடைய உயரம் இருக்குதானே, சித்தூன மீலா, 60 மைல்கள். 60 மைல்னா 110 கிலோமீட்டர் உயரம். இப்ப இங்க நாட்டுல, எங்கட நாட்டுல உயர்ந்தது எவ்வளவு என்று பார்த்தா 1 கிலோமீட்டர் இருக்கும் பில்டிங் சைஸ். அரை கிலோமீட்டர் இல்லாட்டி 1 கிலோமீட்டர் பில்டிங் சைஸ். 110 கிலோமீட்டர் ஒரு முத்தினால் தனி ஒரு மாளிகை. இப்ப இங்க இருக்கிற பில்டிங் எல்லாம் உடைச்ச கடைசி என்ன இருக்கும்? மண்ணு கல்லு தான் இருக்கும். அங்க அதை உடைஞ்சா முத்து, மாணிக்கம், மரகதம், வைரூடியம், தங்கம், வெள்ளி, கஸ்தூரி இதுதான் இருக்கும். முத்துக்களாக இருக்கும், மாணிக்கங்களாக இருக்கும். அப்ப அழியாத வீட்டை ட்ரை பண்ணணுமா, இல்லாட்டி அழியிற வீட்டை ட்ரை பண்ணணுமா? அழியிற வீட்டையா அழியாதையா? கரைஞ்சி போவாதாங்க. எல்லாம் கரைஞ்சி போயிடும். பணம் இருக்கிறவர் நாளைக்கு ஏழை ஆகிடுவார். நல்ல சுகதேவியா இருந்தவர் திடீரென்று ராவு பார்த்தா சோமிலாம் போயிட்டார். அல்லாஹ் சொல்றான், அலல் அராஇக்கு யன்துரூன், அப்படி சாய்மானத்தில் இருந்து கொண்டு யன்துரு நலர என்ன தெரியுமா, பார்த்து கொண்டிருப்பாங்க. கண்ணால யன்துரு, அப்படியே சொர்க்கத்துடைய காட்சிகளை பார்த்து கொண்டிருப்பாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களோட முகம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? தஅரிஃபு ஃபீ வுஜூஹிஹிம், அவங்களோட முகங்களை நபியே நீங்க பார்த்தா விளங்கிக் கொள்வீங்க. நத்ரத்தன் நயீம், ஒரு மிக உச்சகட்ட சந்தோஷத்துல இருந்து அவரோட முகம் எப்படி இருக்கும், அப்படி இலங்கி கொண்டிருக்கும். அல்லாஹ் சொல்றான், நதுரத் என்ன தெரியுமா, இலங்கி கொண்டிருக்கும். நயீம் என்றால் சந்தோஷமானவருடைய முகத்துடைய பிரகாசம் அவருடைய முகத்தில் அடிச்சு கொண்டிருக்கும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் எங்களுடைய 7 சந்ததிகளுக்கும் இதை நசீபாக்குவான். யஸ்கௌன மிர் ரஹீகின் மக்தூம், சுப்ஹானல்லாஹ், முத்திரிடப்பட்ட ரஹீக் என்று சொல்லக்கூடிய ஒரு பானம் அவருக்கு குடிப்பானமாக கொடுக்கப்படும். அது மதுபானமா இருக்கும். இங்கே இருக்கிற மதுபானம் இல்ல, அது இங்க சொல்லிட்டாங்க. இங்க இருக்கிற மதுபானம் வந்து தலை சுத்தும், வயித்தால போகும், சரிதானே?
சரிதானே? குடிச்சிட்டாருண்டா ரோட்ல காணல இருப்பார். அங்க இருக்கிற போது அப்படி இல்லை. எழுதுறாங்க எப்படி என்றா, பைதா தையிபா சாஃபியா, அது சுத்தமே சுத்தம் தான், அதோடைய வாசமே வாசம் தான். இங்க ஹராமாக்குகிறான், போதையில பாவிக்கவானோ, உங்களுக்கு அங்க ஹலாலாக வச்சிருக்கான். அது குடிச்சா தலைவர்த்தம் வராது, அது குடிச்சா வயிற்று வலி வராது, சக்தி எடுக்க மாட்டார். சுபஹானல்லாஹ். அந்த பானமும் எப்படி என்று அல்லாஹ் சொல்றான், மிர் ரஹீகி மக்தூம், அது முத்திரிடப்பட்டு நீங்க தான் போயிட்டு உடைக்கணும். அது யாருக்கும் வச்சில்ல, அது சொர்க்கவாசிகளுக்கு, நாங்க தான் போயிட்டு அதை உடைக்கணும். அதை உடைக்கிற நேரத்துல அல்லாஹ் சொல்றான் எப்படி இருக்க வேண்டாம், நீங்க அந்த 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 பானத்தை உடைக்கிற நேரத்துல ஹிதாமுஹு மிஸ்க், அதனுடைய அந்த ஹிதாம் அதை மூடி இருக்கிறது எதை கொண்டு சொல்லுமா, மிஸ்க் என்று சொல்லக்கூடிய கஸ்தூரியை கொண்டு மூடப்பட்டிருக்கு. ஹிதாமுக்கு இன்னொரு பேர் வச்சுக்க, மண்டிக்கு சொல்லுவாங்க. இந்த டீயை குடிச்சிட்டு கடைசியா மண்டி வைப்போம் தானே, அந்த மண்டிக்கும் ஹிதாம் என்ற பேர் இருக்கு. நினைவு வச்சுக்கோங்க. ஹிதாம் என்றா மண்டி, மண்டி என்றா அதான் சொல்றேன், அதுல மண்டியும் கஸ்தூரியா இருக்கும். மண்டியும் வீசுறது இல்ல, அதுல மண்டியும் ஹிதாமுஹு மிஸ்க், அதனுடைய மண்டியும் கஸ்தூரியாக இருக்கும். எப்படி இருக்கும் அப்ப? எப்படி இருக்கும்? நாங்க இங்க பார்த்தா ஆறுகள் பார்த்தா தெளிவான தண்ணி உள்ள ஆறுகள் பார்க்கறது கஷ்டம். அங்க தெளிவான கண்ணாடி போல தண்ணி ஓடிக்கொண்டிருக்கும், பாலாறு ஓடிக்கொண்டிருக்கும், தேனாறு ஓடிக்கொண்டிருக்கும். சுபஹானல்லாஹ். ஆஹிர் ஷராப் தஃபூஹு மின்ஹு ராஹியத்துல் மிஸ்க் வஃபீ தாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிஸூன். இதோட முடிச்சுக்கொள்வோம். வஃபீ தாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிஸூன். நல்லா கேட்டுக்கோங்க, இது முக்கியமான ஒரு துண்டு. யாரெல்லாம் இந்த இடத்துக்கு போக ஆசைப்படுறீங்களோ, துனியால போட்டி போட வானம், ஆகிரத்துல நல்ல போட்டி போடு, ஆகிரத்துல நல்ல போட்டி போடு. போட்டி போடக்கூடியவங்க எல்லாம் இதுல போட்டி போட்டுக்கோங்க. பல் யர்கப் பில் முபாதரத்தி இலா தாஅத்தில்லா, அல்லாஹ்க்கு நான் வழிபட்டு நடக்கணும். இங்க ஹராம் எனக்கு ஹராம், அதுல கை வைக்க, வட்டி ஹராமா தெளிவா தெரிஞ்சா கையை வச்சிட வானம். அது கோடிக்கணக்கு கிடைச்சாலும் பிரச்சனை இல்லை. வானமே எங்களுக்கு, வானம் என்றா வானம் தான், வானம் என்றா வானம். அல்லாஹ் சிறந்ததை தருவான். வானம் என்று விட்டு பாருங்க. அபுல் வஃபான் ஒருத்தர் இருந்தார். மக்காக்கு ஹஜ்ஜிக்கு போற நேரத்துல தங்கத்தோட தங்க பெரிய மாலை, அதுல மாணிக்கம் பொதிஞ்ச ஒரு இடத்த பாலைவனத்துல புறக்கி எடுத்தார். இவருக்கு என்ன செய்யலும்? ஹஜ்ஜில எவ்வளவு பேர் இருப்பாங்க, கொடுக்கணுமே. இவர் இப்ப என்ன செய்யறே, அறிவிக்கணும். லுஃப்தான்னு சொல்லுவாங்க. கீழே விழுந்து எடுத்த பொருளுக்கு சட்டம் இருக்குது. எப்படி அறிவிக்கணும், எத்தனை கிழமை அறிவிக்கணும், யார் அறிவிக்கணும், அதை எப்ப நீங்க பாவிக்கலும், இதுல சட்டம் எல்லாம் தனியா வரும் இன்ஷா அல்லாஹ். திங்கக்கிழமை ஃபிக்குல நாங்க பார்ப்போம் ஒரு நாளைக்கு. இப்ப இவர் சொல்றாரு, இந்த மாலை எடுத்துக்கொண்டு போயிட்டு ஹஜ்ஜில் அறிவிச்சாரு, ஒரு பொருள் தொலைஞ்சிருக்குது, அந்த பொருள் யார்கிட்ட இருந்தாலும் நீ கேட்ட அடையாளத்தை சொல்லி எடுத்துக்கொள்ளும், காட்ட இல்லை, அடையாளத்தை சொல்லி எடுத்துக்கொள்ளணும், அதுதான் சட்டம், காட்டே இல்லாது.
விழுந்த பொருளை எடுத்து இப்படி காட்டி அடையாளத்தை சொல்லுங்க, உங்களுக்கு தருவோம். நிறைய பேர் வந்தாங்க, இல்ல இவருக்கு சங்கடம், இப்ப அதை வச்சுக்கொண்டு நான் ஹஜ்ஜி செய்ய வந்திருக்கிறேனே. அப்ப ஒரு கூட்டம் வந்து சொன்னாங்க, நீங்க ஒரு பொருள் சொன்னீங்களே, முக்கியமான ஒரு ஆலிம் பைத்துல் மக்தசுடைய இமாமுடைய இந்த தங்கம் தான் இது என்று சொன்னவுடன் அதை என்ன செஞ்சாருண்டா, அதை கொண்டு போயிட்டு அவர் வந்தாரு, அல்ஹம்துலில்லாஹ் வந்துட்டார் ஆள் சொல்லி அடையாளங்கள் எல்லாம் சொல்லப்பட்டுச்சு. சரியா அதுதான் அப்படியே என்ன செஞ்சிட்டார், கொடுத்துட்டார். இப்ப கொடுத்துட்டாரே. சில காலங்கள் அப்படியே ஓடிச்சு, இவர் அப்படியே வந்தாரு, வந்து இடத்துல இருக்கிறாரு, ஒரு பள்ளி கிட்ட இருக்கிறாரு. அந்த பள்ளியிட இமாம் மௌத்து. இப்ப இவருக்கு சொல்லப்பட்டுச்சு, நீங்க தொழுவீங்க. இவர் தொழுவிச்சார், இவர் இமாமா அங்க வந்தாரு. இப்ப இவருக்கு திருமணம் பேசில்ல, திருமணம் பேசி கொடுக்கப்பட்டுச்சு, முடிச்சாரு திருமணம். முடிச்சு பார்த்தா அந்த பெண்ணை கையில கழுத்துல அந்த மாலை, அந்த பெண்ணை கழுத்துல இந்த மாலை எங்கேயோ கண்ட மாதிரி இருக்குதே. சொன்னாங்க, இது எங்கட வாப்பா உடைய மாலை, இது எனக்கு போட்டாரு. வாப்பா யாரு? பைத்துல் மக்தஸுடைய இமாம். அந்த பள்ளியில தான் இப்ப நீங்க இமாமா இருக்கிறீங்க. அல்லாஹ் திரும்ப கொடுத்துருவான். ஹராம் ஹராம் தான், அசிங்கம் என்றா அசிங்கம் தான், அதுல யாருக்கும் பசந்து சொல்லிடலாம். அல்லாஹ் அலங்கோலம் என்று சொன்னா அது அலங்கோலம் தான். எது அல்லாஹ் பசந்து என்று சொல்லிட்டாலும் அது பசந்து தான். இதை செய்யுங்கன்னா அது செய்யணும். சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தாலா கடைசியாக சொல்றான், வஃபீ தாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன். முயற்சி செய்யக்கூடியவங்க அதன் பக்கம் விரைந்து போங்க. அந்த பக்கம் விரைஞ்சு போனீங்கண்டா இந்த சொர்க்கத்தை உங்களுக்கு அடைஞ்சு கொள்ளலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த மேலான சொர்க்கத்தை நசீபாக்குவானாக. ஏதோ கேட்டோம் பேசணும்.